சார் உங்களுக்கு சார்ட் தெரியுதா சார்?
தெரியுது சார்.
தெரியுதுங்க சார்.
கிரீன் கலர் சார்ட் தெரியுதா?
தெரியுது. தெரியுதுங்க சார்.
Okay sir.
Chart தெரியுது sir.
Okay, done sir. இப்போ நாம வந்து இது ஒரு ஆணோட ஜாதகம் சார். நான் இங்க வந்து ஒரு சிம்பிளான ஐடியாக்காக தான் எடுத்திருக்கேன், வேற எந்த ஐடியாக்கோ எடுக்கல. இதுல நிறைய நம்ம டெக்னிக்கல் விஷயங்கள் நம்ம ஒன்னும் பின்னாடி பாடத்துல பார்க்க போறோம். இப்போ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா 7ஆம் பாவம், 1ஆம் பாவம், 3ஆம் பாவம், 11ஆம் பாவம், 2ஆம் பாவம், இதெல்லாம் திருமணத்துக்கு ரொம்ப முக்கியமான பாவங்கள். 1ஆம் பாவம் ஜாதகருடைய குவாலிட்டி, ஜாதகருடைய தகுதி, தரம், இதுக்காக நம்ம 1ஆம் பாவத்தை பார்ப்போம். ஆனா நம்ம மாணவர்களுக்கு, முன்னாள் மாணவருக்கு தெரியும், 1ஆம் பாவத்துல இந்த சார்ட்ல வந்து 1ஆம் பாவத்துல எந்த கோளும் இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா 1ஆம் பாவம் ஆரம்பிக்கிறது 22 பாகையில ஆரம்பிக்குதுங்க. சோ பின்னாடி இருக்கக்கூடிய பாகையில 16 பாகையில குரு இருக்கனால அவர் 12ஆம் பாவத்துக்கு தான் செயல்படுவாரு. செவ்வாயும் 12ஆம் பாவத்துக்கு தான் செயல்படுவாரு. சுக்கிரனும் 12ஆம் பாவத்துக்கு தான் செயல்படுவாரு. ஆனா நம்ம ராசி கட்டத்தை பார்த்துட்டு லக்கணத்துல சுக்கிரன், செவ்வாய், குரு எல்லாம் இருக்கு, யோகம்னு நம்ம இங்க எடுத்துடக்கூடாது. சோ அத ஒரு நியூ ஸ்டூடெண்ட்டுக்கான ஒரு மெமரிக்காக தான் இந்த சார்ட்டை நான் உங்களுக்கு போட்டு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ இந்த ஜாதகருக்கு வந்து லக்கணத்துல எந்த கோள்களும் கிடையாது. அடுத்தது இந்த சார்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா லக்கணாதிபதிக்கு சனியோட பார்வை இருக்கிறது. லக்கணாதிபதிக்கு வந்து சனியோட பார்வை இருக்கு. 3ஆம் பார்வைகள் நம்ம எடுத்துக்குவோம். சிறப்பு பார்வைகள் 3, 10 நம்ம எடுத்துக்குவோம். அப்ப சந்திரன் லக்கணாதிபதி 9வது வீட்டில் இருக்கிறார். சந்திரனை சனி பார்வை செய்கிறது. அப்ப சந்திரனை சனி பார்த்தால் அப்படிங்கிறதுனாலே பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருமணத்துல வந்து பார்க்கும்போது நீங்க நல்லா நோட் பண்ணிக்கோங்க, சந்திரனோட க்ளோஸ் டிகிரியில சனியோ கேதுவோ சம்பந்தப்பட்டா அவங்களுக்கு வேற எந்த காம்பினேஷன் இருந்தாலும் கூட அவங்களோட தவறான ஐடியாலஜினால திருமணம் சில தோல்விகளை சந்திக்கக்கூடிய அமைப்புகளை தருதுங்க. சோ அது ரொம்ப நம்ம விதிகள்ல இது ஒரு அடிஷனல் விதியா நமக்கு சேரும். இப்ப இங்க பார்த்துட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி 13, ஆல்மோஸ்ட் சனி 13 டிகிரிங்க, சந்திரன் 11 டிகிரி, 2 டிகிரி இடைவெளியில சனி பார்க்கிறான். இது ஆல்மோஸ்ட் ஒரு 95 க்ளோஸ்டு டிகிரியில தான் சனி சந்திரனை பார்க்கிறான், லக்னாதிபதி பார்க்கிறான். அப்ப இந்த திருமண முடிவுங்கிறது இந்த ஜாதகருக்கு சில தோல்விகளை தரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நம்ம இந்த ஒரு விஷயத்தை மட்டும் வச்சு எடுக்கிறது இல்ல. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் பாவம் இங்க எங்க விழுகும் அப்படின்னா மகரத்துல 22 பாகையில விழும். ஆனா சனி வக்கரமா இருக்காரு, 12 பாகை 44 கலையில ஆல்மோஸ்ட் 13 பாகையில இருக்கிறார். அப்ப இங்க சனி ஆறாம் பாவத்துக்குள்ள இருக்கிறார். ஏழாம் அதிபதி ஆறாம் பாவத்தில் இருக்கிறார். சோ இதுவே ஒரு பெரிய நெகட்டிவ். ஏழாம் அதிபதி ஆறாம் பாவத்தில் இருக்கிறதே ஒரு நெகட்டிவ். ஒரு பாவாதிபதி தன் பாவத்துக்கு 4, 8, 12 பாவத்துக்கு போகக்கூடாது. அது ஏன் அப்படி போகக்கூடாதுன்னு சொல்றோம்னா, ஏழாம் இடம் என்பது திருமணம், 7க்கு 12வது வீடு என்பது ஆறாவது வீடு, அதுக்கு திரிகோண வீடான 4, 8, 12 வீடுகள். இந்த 4, 8, 12 ஏழாம் அதிபதி இருந்தால் திருமண வாழ்க்கை சோபிக்காது. அது மட்டுமே இல்லை, இங்க ஒரு ஆணுங்கிறதுனால கலஸ்தர காரகனை குறிக்கிறது யாருன்னா சுக்கிரன். இங்க பாருங்க, சுக்கிரனுக்கு குருவோட தொடர்பு இருக்கிற மாதிரி இருக்கும், செவ்வாயோட தொடர்புகள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இங்கே கடகலக்கணத்திற்கு யோகாதிபதி செவ்வாய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா குருவும் வந்து லக்கணத்திற்கு யோகாதிபதினு சொல்லுவோம். ஆனா இங்க பிரதானமா முதல்ல நம்ம சனிதான் இந்த சுக்கிரனை பாக்குறாரு. அப்ப 13/8 இருக்கிற செவ்வாய்க்கு முன்னாடியே சனி 180வது பாகையின் வழியா 180 டிகிரியிலிருந்து சனி ஏழாவது வீட்டில இருந்து பாக்குறதுனால இங்கு சுக்கிரன் சனியோட தொடர்பு ஆறாம் பாவத்தில் இருக்கிற சனியோட தொடர்பு சுக்கிரனுக்கு கிடைக்கிறதுனால இங்கு சுக்கிரன் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே 3 விஷயத்திலிருந்து நாம இந்த ஜாதகருக்கு நம்ம பார்த்தோம். சந்திரனுக்கு சனி கேது க்ளோஸ் டிகிரியில இருந்தா திருமணத்தை பாதிக்கும். ஏழாம் அதிபதி தன் பாவத்துக்கு 12 இருக்கிறாரு. சுக்கிரன் கலஸ்தரக்காரகன், ஒரு ஆணுக்கு கலஸ்தரக்காரகன் சுக்கிரன் சனியோட பார்வையில் இருக்கிறார். அப்போ இந்த இடத்துல இந்த ஜாதகருக்கு என்னாச்சுன்னா ஃபர்ஸ்ட் மேரேஜ் டைவர்ஸ் ஆயிருச்சு. இவரு செகண்ட் மேரேஜுக்காக இப்ப பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஜாதகத்தை நாம எடுத்தோம்னா உங்களுக்கு பாடம், இந்த பாடத்துல ஆரம்பத்தில் இருக்கிறனால உங்களுக்கு கன்ஃபியூஷன் இருக்கும். இந்த பாடம் முடியிற போது உங்களுக்கு ஒரு கான்பிடன்ட் வரும். இந்த ஜாதகருக்கு 2043 வரை எத்தனை திருமணம் செய்தாலும் அதில் முழுமை அடையாது. ஆனா தொடர்ந்து அடுத்தடுத்த திருமணத்துக்கு போவாங்க. அடுத்தடுத்த திருமணத்துக்கு போறதுக்கான விதிகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, சுக்கிரனுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய செவ்வாயும் குருவும் அடுத்தடுத்த திருமண முயற்சிக்குள்ள 2, 3 திருமண முயற்சிக்குள்ள போகும். எந்த திருமண முயற்சியும் வெற்றி பெறாது என்பது கலா காரகன், கலஸ்தர காரகன் தசாநாதன் சனியோட பார்வை வாங்கி கொண்டே இருப்பதால் இந்த இடத்துல அந்த பலன்கள் நடந்து கொண்டே இருக்குங்கிற மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறதா இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பேசிக் ஸ்டெப்பா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்.